கர்நாடகாவைச் சேர்ந்தவர் பிரபல பாடி பில்டர் சித்ரா புருஷோத்தம். இவர் உடற்பயிற்சி மற்றும் ஃபேஷனில் பல பட்டங்களை வென்றுள்ளார். சமீபத்தில் பாடி பில்டர் சித்ரா புருஷோத்தம் தமது நீண்ட கால காதலர் கிரண் ராஜை திருமணம் செய்து கொண்டார். தற்போது திருமண புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அதில் பாடி பில்டர் சித்ரா புருஷோத்தம் காஞ்சிபுரம் பட்டுப்புடவையில் மணப்பெண் கோலத்தில் இருக்கிறார். மேலும் கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை கொண்டுள்ளார். மணப்பெண் கோலத்திற்கு தோற்றத்திற்கு மாறான அழகு மற்றும் உடல் வலிமை பட்டு சேலையில் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த தனித்துவமான தோற்றம் இன்ஸ்டாகிராமில் கவனத்தில் ஈர்த்துள்ளது. இப்போது அவர் பாடி பில்டர் பெண் பாகுபலி என்று அழைக்கப்பட்டு வருகிறார். மேலும் அவரது இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் கடுமையான விமர்சனங்களை பெற்றுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.